தூக்கி போடுற சேர.
இதோ போட்டுறா. ஏய், ஏடா, நீ தான் தூக்கி போட சொன்ன.
யாரு கேக்குறேன்னு கேக்குற?
ஐயோ.
மகா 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 ராணி இப்ப நானு.
போ, பாம்பே கக்கூஸ் மாதிரி இருக்குது பாரு.
டேய் அந்த பையா, டேய் வாங்க பையா, ஒழுங்கா போடுற. டேய்,
ஓ,
நல்ல நேரம் போக போகுது.
அதுதான்.
அதுக்காட்டி நான் பதவி ஏத்துக்கணும்.
ஆ, அதேதான்.
சீக்கிரமா ஆகட்டும்டா. ஆ
மா, உன்னை பத்தி பெருமையா சொல்லணும். சொல்றேம்மா, நாட்டு மக்களுக்கு தெரிவு என்னவென்றால் அம்மா, ஐயோ.
ஏண்டா என்ன வந்துருக்கியா?
ஓ மா, மாலை ஆர்டர் பண்ணல.
ஏண்டா அதுக்கு நான் போட்டா மாத்திக்கு பாயிடா.
ஓ, மாலை ஆர்டர் பண்ணல, அது வாங்க மறந்துட்டான்.
ஆமா, அதனால வந்து இருக்குது.
அது கொரியர்ல அனுப்பிச்சு விட்டுக்கிறான்.
ம், ஆகட்டும்.
நான் சொல்லிட்டா சூப்பரா இருக்குல்ல மாலா.
சொல்லுடா.
மா சொல்றேம்மா, நாட்டு மக்களுக்கு தெரிவு என்னவென்றால் அம்மா ஆட்சிக்கு வந்து ஐயோ!
என்னவென்றால் என்ன தொப்புன்னு கேட்டியா?
எவனோ பாட வர்றாம்மா.
ஓ, நான் பதவி ஏற்றது பானம்.
அதேதான்.
இந்த பானம் நல்லா இருக்குது. இன்னொரு வாட்டி அடிக்க சொல்லு. என்னடா?
வேணாம் வேணாம்.
ஆ,
ஐயோ!
யார போடுறது அப்ப? என்னடா அதெல்லாம்?
எப்படியோ உன் மாலை போட்டு ரெடியாகிறானுங்க. உன் மாலை எச்சி செய்ய போறானுங்க. சொல்றா, நாட்டு மக்களுக்கு தெரிவு என்னவென்றால் அம்மா, ஓ சொல்லணுமா பாரு.
என்ன என்றால்
மா, உனக்கு தேங்காய் பப்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் தானே?
ரொம்பவே பிடிக்குமே.
அதேதான் வாங்கிட்டு வந்துக்கிற சாப்பிடு.
ஆ, எனக்கு ஆகையா? ஏய், எட்டு போடா பால.
நல்லா இருக்குது.
ஓ,
ஓ,
நேரம் கடந்து கொண்ட தேப்பால் உன் சிற்றோடு எப்படியாவது முடிக்க வேண்டும்.
நான் சொல்லிட்டா. ஆ
போடுறா
ஒரே ஒரு முக்கியமானதுமா சொல்லிடுறேன்.
கேட்டை.
நாட்டு மக்களை தெரிவிப்பு என்னவென்றால் அம்மா ஆட்சிக்கு வந்தோடனே ஏரி வேலையை கட் பண்ணுவாங்க.
என்னவென்றால் வந்த உடனே ஐயா தொடப்பட்டு எடுத்து அடிங்க பாரதி.
மா போட்டா போட்டா.
ஆ, ஏய், எங்க பூமாலை?
ஓ, அங்க பாரு காமாலா.
காமாலையா? யார் கண்டுபிடிச்சீங்க? அடனே என்ன பின்ன சாமி செல்வா, நலம் தானா நலம் தானா, உடலோ உள்ளமோ நலம் தானா, நலமெல்லாம் மறந்தது போல் நல்லா தானடா?
நான் எங்கடி நல்லா இருக்கிறது?
ஏன்
நீ செஞ்ச துரோகம் கொஞ்சமா நெஞ்சமா?
என்ன மிட்டாயி? கப்பு மிட்டாய் வாங்கி தர்றேன்.
என்னது?
நிலத்தை தான் வித்து போட்டு கம்பெனி ஓனர் கஷ்டப்பட்டு கிடக்குறாரு. நிலம் நல்ல நிலம்.
ஏய், யார் மேல கை வைக்கிறா?
ஏய்,
ஏய்,
யார்?
அந்த மாதிரி கேட்டுக்கிற?
என்னடா?
ஏய்,
அடிக்கலாமா வேணாமா இவள?
திசை மாறி போச்சு.
அடிக்கலாமா வேணாமா?
யார் என்ன போடுங்க?
வாங்க வாங்க.
எவ்வளவு ஆட்டம் ஆடுன?
நானும் அடிச்சேன். ஏய்! இந்த ஆடி இருக்கா? ஐயோ ஐயோ, இந்த ஆடி அடக்கோ.
எவ்வளவு அடிமானாங்களா?
யார் போடு? என்ன போடுங்க?
ஸ்டேஜுக்கு வந்து இப்பதான் ஏறி உட்கார்றாரு.
அடிக்கலாமா அவளை? நில்லுடி.
என்ன
அர்த்தப்பட்டா 7 ஊருக்கு அவங்களுக்கு.
அம்மாடி. ஐயோ, ஏய்! என்ன போடு? என்ன போடு?
அவங்க அடிக்க வலிச்சுதான் உனக்கு?
என்ன உங்க ஆம்பளை நைட்டா?
ஏய் ஏய் ஏய், போடு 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 போடு
இல்ல, அவங்க அடிக்க ஒண்ணு வலிச்சுதாங்க. அவங்க அடிச்சா அப்ப எவ்வளவு அடிச்சிருக்கான்? ஐயோ ஐயோ ஐயோ,
போடு போடு.
உனக்கு அடி தரல மச்சான்.
நான் அடிக்கிற மாதிரி போயிரு.
மறக்கட்டு மாட்டேங்கிறா. ஐயோ ஐயோ ஐயோ, இருடா. ஏய், அவள ஒரு எங்க உட்காந்து போங்க அப்பால.
உட்காரு. ஏய் உட்காரு. ஏன் ஏன்
நான் உட்கார மாட்டேன்.
ஏன் ஏன் உட்கார மாட்டா?
நல்லா கீ
ஏய் இருடி.
அடி பத்தல, சத்தமே கேட்கல, கேட்கவே இல்லை.
எத்தனா எத்தனா?
போடு. இந்தா இந்தா, மூடு மூடு.
ஏய் ஏய்
உங்க வச்சு இதில் கால்.
டிக்கா தா டிக்கா தா
ஏய் உட்காரு
நீனவா அம்மா தரைப்படாதுடா.
உட்காரு. தர உட்காரு உட்காரு.
கரெக்டா சொன்னதுமா.
ஆ உட்காருன்னு
போடு, கால் மேல போடு.
அம்மா
எழுந்துரு
நீ என்னடா உக்காந்து
எழுந்துரு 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 எழுந்துருன்னா
முட்டி போடுவா என்னத்துக்கு முட்டியா?
உக்காரு
ஏய், என்னடா பைத்தியமாடா?
உக்காரு எழுந்துரு
உக்காரி.
ஏந்திரு.
எழுந்துரு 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 எழுந்துருன்னா
ஏய்
எழுந்துரு எப்படின்னா போதெல்லாம் காட்டு பண்ணி மாரி இருக்கிறாங்க.
எழுந்துரு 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 எழுந்துரு.
ஏந்திரு ஏந்திரு. சாப்பிடல சாப்பாடு ஏந்திரு.
முட்டி போடு
போடு முட்டி.
இத சொல்றது நல்ல புள்ளையா ஏன் வரமாட்டான்?
முட்டி போடு.
கரெக்டா போட்டா
அப்படிதான் போடு.
அது போய் கால வீடா
என்னடா உண்டா?
எழுந்துரு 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 எழுந்துரு.
வட்டி பத்திரமா தரத்தாவில எவ்வளவு அடிக்கிறாங்க வாங்குறது?
உனக்கு ஒரு நாள் அறிமுகப்படுத்த போறேன்.
இந்த பையன் தட்டியே போட மாட்டானா?
டேய், உனக்கு ஒரு நாள் அறிமுகப்படுத்த போறேன். அப்படியே திரும்பி பாரு.
யார் அவன்? எம்ஜிஆரா?
மாமி.
ஏய், ஐயோ ஐயோ ஐயா, ஏய் யார் அவன்?
போடு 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 போடு.
ஐயோ சதிகார கூட்டங்களை, நாடோடி நாய்களை எக்கா அடிக்க
போடு போடு.
அவள போ. மூணு நானும் வலி தாங்கி கிடக்கு.
கால் மேலே போடு, கால் மேலே.
மாமா, ஏ மாமா, மொக்க யார் இவன்?
அங்க
போற வாரம்லாம் அடிச்சு அடிச்சு காப்பி ஆகி போச்சு.
என் ஆசை காதலன், அன்பு காதலன், டோரா
எட்டியா கல்யாணம் பண்ணி போற?
மாமி என்னடியா எனக்கு என்ன சொல்லு.
அடி பேடி. என்ன மாமி என்ன? ஐயா ரோசை
ஏய் போய் சேரு.
ஏய், பொண்ணு கொஞ்சம் பையா, அதே கத்துற பையா.
லாஸ்ட் அதுக்கு அடிச்சு பாத்து வரேன்றாங்க இவன்யா.
எங்க குத்தம் தெரியாம கொடுத்தியா? நீயே குத்தலடா.
சாவும் போது கூட ஒழுங்கா சாவடா பெரிய.
போடு போடுன்றாங்க அடி.
ஏய் இன்னொரு ரெண்டு போடு.
நானா பண்ணா?
எல்லாத்துக்கும் காரணம் இந்த டாபர் தான். டாபர்
ஐயோ ஐயோ, ஓட்டுறியாப்பா?
ஏய் போற போற
நான் தேவடியா, நான் தேவடியாடா.
ஐயோ, ஓட்டுறியா?
போற
போடா, வாங்கடா, போடா.
நாட்டு மக்களே,
ஏலம் மேல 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 புரியலம்.
எல்லாம் ஓட்டு போடுங்கம்மா தேவடியாளுக்கு.
எங்க சின்னம் தேடியா சின்னம்.
நான் பாக்குறது யாரா யாருங்க?
ஆறா ஓடுது இப்போ.
அடுத்த பிறகாவது வந்து என்ன ஒரு திமிரி முருகன் கோல் பகவான் அடிவாரத்துக்கு வந்து எல்லா நல்லது செய்துட்டு போய் டாடா பாய்.
நல்லது செய்வார்.
போடிடுறேன்.
நல்லா நல்லா பார்த்து உன் திருமணத்தை நடத்தி முடிக்கிறேன்.
நான் இப்ப எனக்கு திருமணம் போகணும்.
நீ ஆடி பாடிட்டு மாலை இல்லம்மா, ஏமா என் மாலை?
திருமணம் தானே.
அம்மனால அம்மனால.
அம்மனை
குங்குமத்தால் பொட்டியிட்டு நீ மருளாடி வந்திடம்மா.
உடுக்கை பம்பை முரசொலிக்க.
உருவிலே நான் தானொழிக்கே தாயே நீ சீறி எழுந்திடம்மா. ஆத்தாளை அழைக்கின்றேன். மலையனூர் அங்காளி தைய மக்காளி திரிசூலி, மேல் மலையனூர் அங்காளி தைய மக்காளி திரிசூலி. குடிப்பல்ல வாடியம்மா எங்க குலகாப்ப ஈஸ்வரியம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளி. சித்தாங்கு ஆடை கட்டி தைய திபரத மீதேறி, சித்தாங்கு ஆடை கட்டி தைய திபரத மீதேறி, தேரோட வீதியிலே தயனி ஆடி வந்திடமா அம்மம்மா அந்தரிய சுந்தரி எங்கள் அங்காள ஈஸ்வரியே. ஆடி வரும் தேரிலே நீ அழகாக அமர்ந்தவளே அம்மம்மா மலையனூர் அங்காளி. ஆயி மகமாயி மரி மந்திரி சகரி, ஆயி உமையானவளே ஆத்தான மாரிமுத்து. ஆயி மகமாயி மரி மந்திரி சகரி, ஆயி உமையானவளே ஆத்தான மாரிமுத்து. சிலம்பு பிறந்ததம்மா சிவலிங்க பார்வையிலே, உடுக்கை பிறந்ததம்மா முத்ராட்ச பூமியிலே. ஆயி மகமாயி மரி மந்திரி நகரியே, ஆயி உமையானவளே அத்தான மாரிமுத்து. சந்தன மாதா தருணம் அம்மா தாயே தாயே சங்கரிய மாதா என் தருணம். இன்ன நல்ல மாதா தருணம் அம்மா தாயே தாயே இப்பரிய மாதா என் தருணம். கோழி முட்டை கோழி முட்டை கண்ணழகி தாயே தாயே கோடான கோடான பல்லழகி. மலையனூர் மலையனூர் எல்லையிலே தாயே தாயே மல்லாந்து மல்லாந்து படுத்தவளா. ஊத்து காட்டு ஊத்து காட்டு எல்லையிலே தாயே தாயே உக்ரபலி உக்ரபலி கொண்டவளா. அவனல்ல காவி வருகிறேனே தாயே தாயே கரியேறி கரியேறி பார்த்தவளா. மொத்த நல்ல மோச்சம் வருகிறேனே தாயே தாயே மோடேறி மோடேறி பார்த்தவளா. ஆடுவட்டி ஆடுவட்டி பொங்கலிட்டு தாயே தாயே அர்க்கத்தலை அர்க்கத்தலை கையிலேத்தி.